அமெரிக்காவின் California மாகாணம் los Angeles நகரில் பரவி வரும் காட்டுத்தீயானது வரலாறு காணாத பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காட்டுத்தீ காரணமாக குறைந்தது 10 பேர் இறந்துள்ளதாக los Angeles மாநில மருத்துவ பரிசோதகர் துறை தெரிவித்துள்ளது. அத்தோடு இதுவரை சுமார் 4.89 லட்சம் கோடி வரையில் பொருளாதாரம் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 7ஆம் தேதி அமெரிக்காவின் los Angeles மற்றும் California மாகாணத்தில் ஏற்பட்ட காட்டுத்தீயானது இன்று வரை கொழுந்துவிட்டு எரிகிறது. மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியதால் காட்டுத்தீ வேகமாக பரவியுள்ளது. காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் காட்டுத்தீ குறையாமல் அதிகரித்து வருகின்றது. இந்த காட்டுத்தீயால் 1000த்திற்கும் மேற்பட்டோரின் வீடுகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 16,000 ஏக்கர் வனப்பகுதி இதுவரை எரிந்து நாசமாகியுள்ளது. கட்டுக்கடங்காமல் பரவும் காட்டுத்தீயால் அந்த பகுதி முழுவதும் எரிமலை வெடித்ததைப் போன்று காட்சியளிக்கிறது. எனவே அந்த பகுதியில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே காட்டுத்தீ காரணமாக California மாகாண அரசாங்கம் அங்கு அவசர நிலை பிரகடனத்தை அறிவித்துள்ளதுடன் இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கிருந்து 1,30,000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர்.